வணக்கம் சென்டம் ஆஃப் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு ஒரு ஹாட் டாபிக் தான் எடுத்து வந்திருக்கு. முல்லை பெரியாறு அணை பிரச்சனை. முல்லை பெரியாறு டேம் இருக்கு இல்லைங்களா, அது என்ன அப்படின்னா, அந்த அணையை வந்து கட்டுனது யாரு அப்படின்னா, இடம் வந்து கேரளாவுக்கு சொந்தம். ஆனா அந்த அணைக்கு உரிமையாளர் யாருன்னா தமிழ்நாடு சொந்தம்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்தோம். இப்போ அந்த பிரச்சனை எதனால எழும்புனுச்சு, அது எப்ப கட்டப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல பென்னி குயிக்னால கட்டப்பட்டது, அக்டோபர் இருபத்தாறு. அது நூத்தி முப்ப ஐம்பத்தஞ்சு அடி கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தோம். அதாவது தொள்ளா ஆயிரத்துக்கு ஒரு வருஷம் கம்மி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் திருவ திருவிதாங்கூர் சமஸ்தானம், அதாவது சென்னை தமிழ்நாட்டுக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க ஒப்பந்தம் போட்டு. ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம தான் அந்த தண்ணியை மெயின்டைன் பண்றோம். அது ஆனால் கேரளால தான் கலக்குது. முல்லை பெரியாறு அணையிலேருந்து வர்ற தண்ணி எங்க கலக்குது அப்படின்னா தேனி வழியா வந்து வைகை ஆத்தை க கடந்து தான் வருது. இப்போ வைகை ஆத்துல வர்ற தண்ணி முல்லை பெரியாறு அணை தண்ணி தான். ஓகேவா? அந்த இதுல எப்படி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா புரியாம இருக்கலாம். ஸோ நான் விளக்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல மனோரமா இதழ்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த அணை வந்து ரொம்ப பிரச்சனையில இருக்கு, இடிபாடுல இருக்கு. ஸோ இதை வந்து நீர்மட்டத்தை குறைக்கணும். அதாவது நூத்தி முப்பது ஐம்பத்தஞ்சு அடினா நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டா நூத்தி முப்பத்தி ரெண்டா குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணி என்ன பண்ணாங்க, அப்போ அந்த காலகட்டங்களில் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆனிச்சு. இதுக்குன்னு ஒரு வாரியம் அமைச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை நீர்மட்டத்தை உயர்த்தவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கேரளா அரசு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அதை ஒழுங்கா வந்து பாதுகாத்து திரும்பி நீர்மட்டத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அது பண்ண முடியல. அதான் இதுல பிரச்சனையே. ஓகேவா? இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நியூஸ் போட்டாங்க. அதாவது மொத்த அளவான நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியிலிருந்து நூத்தி முப்பத்தி ஆறு அடியாக குறைச்சது எது? இந்த செய்தினால கேரளா அரசு குறைக்க சொல்லி தமிழ்நாடு அரசு குறைச்சது. கேரளா மக்களோட அச்சத்தை போக்குறதுக்காக தான் இந்த தமிழகம் செஞ்சது. இது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கேரளா அரசு அணை நீர்மட்டம் உயர்த்த ஒப்புக்கொள்ளவே இல்லை ஒரு தடவை கூட. இந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நீர்மட்டத்தை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி வரை உயர்த்த உத்தரவிட்டது இது கோர்ட்டு. ஆனாலும் இவங்க அதை கேட்கல, திருப்பி அதுல பிரச்சனை பண்ணாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்து பிப்ரவரி பதினெட்டுல உச்ச நீதிமன்றமும் முல்லை பெரியாறு பிரச்சனை தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக யாரை நியமனம் பண்ணாங்க அப்படின்னா ஒரு குழு ஒண்ணு அமைச்சாங்க. அதுல யார் அப்படின்னா S A S Anand plus அஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட குழு. அப்பயும் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரல. கேரளா அரசு என்ன பண்ணுச்சு, அவங்க கே டி தாமஸ்னு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அமைச்சு விசாரணை நடத்துறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு ஏ ஆர் லட்சுமணன் சொல்லிட்டு இங்க ஒரு நீதிபதியை நியமனம் பண்ணி இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு விட்டாங்க. இது வரைக்கும் பிரச்சனைக்கு வரல. இதுதான் ஒரு பிரச்சனை, வேற எதுவுமே கிடையாது. முல்லை பெரியாறு அணை பிரச்சனை. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.